வாடா.
மது ஒழிப்புக்கு ஆதரவு தெரிவிக்கிற எல்லாரும் ஒரு அணியில சேர்ந்தா தமிழகத்தில் மது கடைகளை அடைத்து விடலாம் திருமாவளவன் சொல்றாரு. அது உங்களோட கருத்து என்ன?
அது எங்க அண்ணன் கருத்து. அதுல எனக்கு வந்து தனி க கொள்கை இருக்கு, மாறுபட்ட கருத்து இருக்கு. எங்க ஐயாவோ எங்க அண்ணனோ கூட்டணி வைக்கும்போது எங்க ஐயா தெரியும் எவ்வளவு மது கொள்கைக்கு எதிராக இருந்தார், மது ஒழிப்புக்கு ஆதரவா இருந்தார். மதுவை எவன் டாஸ்மாக்கை மூடுறாங்களோ அவங்களோட கூட்டணின்னு சொன்னது உண்டா? இனிமே சொல்லுவாங்களா? இப்ப எங்க அண்ணன் அதிமுகவை கூப்பிடுறாங்க. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்ல ஒளிஞ்சிருந்ததா? இப்ப கூப்பிட்டு என்ன ஆகும்? நீங்க யாரு மது ஒழிப்பு கொள்கையை ஏற்று மதுவை ஒழிக்கிறோம், டாஸ்மாக் மூடுறோம்னு பேரறிவிப்பு செய்றீங்களோ அவங்களோட தேர்தல் உடன்பாடுன்னு சொன்னா அது போராட்டம். இது போராடி அப்புறம் மறுபடியும் அவங்க திறக்கத்தானே செய்வாங்க.
இல்ல, அனைவரும் ஒரு அணியில இது பண்றப்ப அதை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். ம- மத்த மாநிலங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கலாம் சொல்றாரு.
அதான் அது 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 ஒழிக்கிறது தேர்தல். இப்போ தேர்தல் நேரத்தில் ஒழிக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரே அணியில் மதுவுக்கு எதிரான ஒரு அணி கொள்கையை வச்சு தேர்தலை ஒன்றா சந்திப்போமா? வர்றீங்களா? நான் வரேன். நீங்கள் யார் யார் வர்றீங்க? எங்கள் அண்ணன் சொல்கிற ஒரே அணி, அதான் நாங்கள் சொல்கிற தனித்தனி ஒரே அணி, மது ஒழிப்புக்கு எதிரான மது ஒழிப்பு கொள்கை உண்டா அணி. எங்கள் அண்ணன் சொல்கிற கருத்து சரி, அதை யார் கூட இருந்துக்கிட்டு செய்யறது? தம்பி, டாஸ்மார்க்கில் விற்பனை குறைஞ்சிருச்சுன்னா அங்கே விற்பனையாளர்களை படி அந்த வேலை செய்கிற பிள்ளைகளை பணி நீக்கம், இடைக்கால பணி நீக்கம் செஞ்ச அரசு இது. தம்பி, நீங்கள் என்ன ஐஸ்கிரீம் விற்கல, குளிர்களி விற்கிறீங்களா, கீரை காய்கறி விற்கிறீங்களா? கூட ரெண்டு தெருவுக்கு போய் விற்கிறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்க, கடையில் உட்காந்து விற்கிறவன் வியாபாரம் குறைஞ்சிட்டா நீ எப்படி இடைக்கால நீக்கம் செய்வ? நீ எதுக்கு சஸ்பெண்ட் பண்ற நீ அவனை? கூட்டணியிலிருந்து என்ன செய்வி? என்ன பேசிய பயன் என்ன இருக்கு? சாராய ஆலை வச்சிருக்கிறது யாரு? சாராய கடையில வியாபாரம் குறையிறதா? மாநாடு மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து அந்த விற்பனையாளர்களை மேலாளர்களை கூப்பிட்டு ஆய்வு செய்யறது யாரு? எந்த ஆட்சி? எந்த ஆட்சி? அப்ப அந்த ஆட்சியோட இருந்துகிட்டு அந்த ஆட்சி ஒரு ஓட்டுனாலும் எங்க அண்ணன் திமுக வாங்கி கொடுத்த ஓட்டு இந்த மதுவுக்கு ஆதரவான ஓட்டு தானே. வட மாவட்டத்துல வெற்றி இவ்வளவு வெற்றியை தொட்டதுக்கு விடுதலை சிறுத்தைகள் காரணமா இல்லையா? காரணமா இல்லையா? பொதுவா அழைப்பு அழைப்பு யார் யார் போறாங்கன்னு. அப்ப பாரதிய பாரதிய ஜனதா வருதா? அதுல வருதா? அது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. பொதுவா எல்லாரும் வாங்கினா யார் வர்றது? திமுக திமுக கூட்ட திமுக கூட்டணியில் இருக்க இடதுசாரிகள், மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வருதா? அதுல வருதா? அதுதான் இவ்வளவு நேரம் பேசிக்கிறேன், நீ மறுபடியும் கேட்கிற. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்லையா? டாஸ்மார்க் இருந்ததா இல்லையா? நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மார்க் இருக்குமா இருக்காதா? அப்புறம் அதை கூப்பிட்டு போராடி என்ன பண்றது? தம்பி, என்னது
மீனவர் பிரச்சனை பத்தி நீங்க நிறைய பேசிட்டீங்க, நிறைய அழுத்தங்கள்லாம் கொடுத்தீங்க. ஆனா தொடர்ச்சியா இன்னைக்கு கூட ஒரு ஆறு மீனவர்ல சிங்கள கடற்படையோட படகு மோதி கடற்கரை தத்தளிச்சிருக்காங்க,
எங்க தாத்தா நினைவிடத்திலிருந்து கேட்கிறேன், ஒரே ஒரு அஞ்சு ஆண்டு அஞ்சு ஆண்டு எனக்கு வாய்ப்பு கொடு. என் மீனவனை தொட்டான்னு வச்சுக்கேன், காலையில நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிடுறேன். ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கொடு. அவனுக்கு தெரியும் தம்பி, கேரளாவிலிருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறார்களா இல்லையா? யாராவது பதில் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா?
பிடிக்கிறாங்க.
பிடிக்கிறாங்க. ஏன் அவனை தொடலை?
குஜராத் மாநிலத்துக்கு போறாங்க
ஏன் அவனை தொடலை? ஏன் அவன் படகை பறிக்கல? ஏன் அவன் வலையை கிழிக்கல? ஏன் அவனை சிறைப்படுத்த முடியல? கேட்க ஆள் இருக்கு, எனக்கு ஆள் இல்லை, நான் நாதியற்று நிற்கிறேன். ஒரே ஒரு தடவை எங்க என் தலைவன் வந்து ஆயுதத்தோடு அந்த களத்தில் நிற்கும் போது மீனவன் சிறைபிடிக்கப்பட்டானா? படகு படகு பறிக்கப்பட்டுச்சா? ஏலம் விடப்பட்டுச்சா? அப்ப இந்த நாட்டு குடிமக்களையும் பாதுகாத்து நின்னவன் எங்க தலைவன்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப அந்த மாதிரி ஒருத்தன் என் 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 சொந்தங்களை தொடுறான், சிறைப்படுத்துறாங்கிற கோபம் இருக்கிற ஒருத்தன் ஏறி உட்காரும்போது அவனை தொற்ற சொல்லு, நீ அப்புறம் பாக்குறேன் அப்புறம் பாக்குறேன். ஒரு தடவை இவ்வளவு கட்சியில நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவர் ஏதோ சும்மா பேசிட்டு இருப்பான்னு. ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு கொடு, என் மீனவனை தொட்டா அப்புறம் பேசு.
சார்.
சார் சார் கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல வளரல, ரொம்ப கீழவும் போகல, உணர்ச்சிகரமா பேசுற சீமான் பக்கம் இளைஞர்கள் போறாங்க, அடே அதிகமா போல. ஆனா வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரசிகர்கள் மட்டும்தான் அவர் பின்னாடி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்தாரு. நீங்க எப்படி சார்?
சகோதரர் பேசுறதை நான் ஒத்துக்கிறேன். உணர்ச்சி வசமா பேசுறதுனால உணர்ச்சி இருக்கிற இளைஞர்கள், உணர்ச்சி இருக்கிற தமிழர்கள் எங்கூட வர்றாங்க. உங்களுக்கு புரியுது இல்லை? இனச்சாவை சகித்து கொண்டவன் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறான். இப்ப காங்கிரஸுக்கு பத்து இடம் ஏன் கொடுத்தது திமுக? காவிரியில தண்ணி தராதுக்கா? கச்சத்தீவை மீட்காததுக்கா? கொத்து கொத்தா என்னன்னு செத்து போது கொண்டு குவிச்சிட்டு வேடிக்கை பார்த்ததுக்கா? எதுக்கு பரிசு? அவர் சொல்றதே ஏற்கிறேன், வரல. காங்கிரஸ் பிஜேபி என் மண்ணுக்கு தேவை. இப்ப கேட்கிறாரு தம்பி, மீனவனை கைது செஞ்சு. அவரும் நானும் ஒரு ரத்தம்ங்கிறனால துடிக்கிறோம். இதுல ஏன் பாரதிய ஜனதா நிலைப்பாடு என்ன? இல்ல காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? உன் நாட்டு குடிமக்களை தினம் கைது பண்ணி உள்ள போடுறான். ஏன் படகை வாங்கி போய் எடுத்து அரசுடைமையாக்கி ஏலம் போடுறான். நீ அவனுக்கு போர்க்கப்பல பரிசு கொடுக்குறியே. என்னை நல்லா சிறைப்படு, நல்லா சிறைப்படுத்து, நல்லா சுட்டுக் கொள்ளுன்னு அவனுக்கு ராணுவ வீரனுக்கு தர மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குறியே. சொந்த நாட்டு மக்களை கொல்ற ராணுவத்துக்கு அவனா பயிற்சி கொடுப்பானா? அப்புறம் இதை கேட்க வேண்டிய கட்சிகள், ஆட்சிகள் நீங்க ரெண்டு பேரும் தானே. எதுக்கு எனக்கு என் மொழிக்கு நிப்பியா? என் மொழிக்கு, என் நிலத்திற்கு, என் வளத்திற்கு, என் உரிமைக்கு, என் வீட்டு இளவுக்கு அந்தழுவியா? அப்புறம் என் வாழ்க்கை பத்தி கவலைப்படாத நீ என் வாக்கை கேட்டதுக்கு வெக்கம் இல்லாம வர்ற இந்த கட்சிகள் எதுக்குன்னு சொல்லு. ஒரு காரணம் அண்ணா, இதுக்காக காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு வேணும், இந்த ஒரு காரணத்துக்காக பிஜேபி வேணும். ஒரே ஒரு காரணம் சொல்லு, நான் பிஜேபியில சேர்ந்துறேன், காங்கிரஸ்ல சேர்ந்துறேன், ஒரு காரணம் சொல்ல சொல்லு.
சுதந்திரம் வாங்கி கொடுத்தோமே, யாருக்கு சுதந்திரம்? உங்க வீட்டுக்கு, அந்த நாட்டுக்கு யாருக்கு சுதந்திரம்? இன்னைக்கு சுதந்திரம் அதானி அம்பானிக்கு பயன்படுதா? அடித்தட்டில் இருக்க ஏழை எளிய மக்கள் எங்களுக்கு பயன்படுதா? யாருக்கு பயன்படுது? இப்ப இந்த அரசு நிர்வாகத்தை பாக்குறீங்க, ஆறாயிரத்தி ஐநூறு காவலர்கள் வழிநடுக நிக்கிறாங்க. இந்த இடத்துல நின்று எங்களை ஒழுங்கு பண்ணி வணக்கம் செலுத்தி போக அனுமதிக்கிறதுக்கு உங்களுக்கு எதுக்கு காவலர்கள் சொல்லுங்க நீங்க? இதே தான் எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் இதுல நடந்தது, தாத்தா இமானுவேல்லையும் நடக்குது. நாங்க நாலஞ்சு கிலோமீட்டர் என்ன பாடுபட்டு வந்தோம். மக்கள்கிட்ட ஒழுங்குபடுத்தி வணங்கிட்டு போங்கன்னு சொல்றது தானே காவலர்கள். நடிச்சா அங்கே சாலையில் நின்று அப்படியே படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு? இதுக்கு எதுக்கு ஆறாயிரம் ஐயாயிரம் ஏழாயிரம் காவலர்கள்? நீங்களும் வெயில்ல நிற்கிறீங்க, நீங்களும் பசியோடு நிற்கிறீங்க, நாங்களும் வெயில்ல நின்று பசியோடு நின்று வணக்கம் செலுத்தணும். இதை ஒழுங்கு பண்ணி தர தெரியாதா? இதுதான் நிர்வாகம். இவ்வளவுதான் உங்க நிர்வாகம். காவல் கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளர் கேட்டீங்களா? தள்ளுறான் அந்த மாடியில் நின்று மூணு பேர் கண்காணிக்கிறாங்களே, இதுதான் காவல் கண்காணிப்பு.
இல்ல பிற சமூகங்கள் மத்தியில இருந்து உங்களுக்கு எதிர்ப்பு இல்ல ஓட்டோ வந்து வெளியே அந்த மாதிரி
புரியலையே. ஓட்டுக்காக பேசுற தம்பி, ஓட்டுக்காக பேசுறவர் தான் அதை பேசுவார்.
ஒரு சமூகத்தை மட்டும்
உலகத்துக்கே தெரியும் நாம எல்லோரும் குறப்பைய மக்கள்னு தெரியும். நம்ம குறவர் குடி, அடுத்த குடி கோன் ஆயர் குடி, உங்களுக்கு தெரியும். அது பின்னால இவங்க யாதவர்ன்றாங்க. அடுத்த குடி கீழே இறங்கி வந்த குடி நம்ம ஆயர் கோன் தான். அடுத்த குடி நிலம் பள்ளமாக இருந்ததால் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டமே ஒழிய அது காரண பெயர் குடிப்பெயர் அல்ல. எங்கள் குடிப்பெயர் வேளாளர்கள். அங்குதான் நாம அரசாட்சி நிலைத்து வாழ்ந்தோம், அரசாட்சி செய்தோம், கலை இலக்கிய பண்பாடு வழிபாடு தோன்றியது. அங்குதான் கோட்டை கட்டி ஆண்டோம். அங்குதான் நாம் எல்லோரும் பாண்டியர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். உங்க எல்லாத்தையும் கேட்கிறேன், எந்த தமிழ் சாதியில பாண்டியன்னு பெயர் இல்லை? யாராவது சொல்லு. ஒரு சாதியில பாண்டியன்னு பேர் இல்லை சொல்லு பாப்போம். நீனும் பாண்டியன், நானும் பாண்டியன், இவரும் பாண்டியன், அவரும் பாண்டியன். இப்ப தெரியுதா? உண்மையை சொல்லும் போது கொஞ்சம் கசக்கும். அதனால உண்மையை கசப்புக்காக பயந்து சொல்லாம இருக்க முடியாது. உண்மை தான், அதை பேசி பயன் இல்லை.
அண்ணே மதுவிலக்கு
தேசிய கல்விக் கொள்கையினால மாணவர்கள் பாதிக்கப்படுறதா பொன்முடி சொல்றாரு சார். அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
என்னுடைய கோட்பாடு இந்தியா ஒரு தேசமே இல்லைங்கிறதா. மொழிவழி தேசிய இனங்கள் வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அவரவர் மொழி, அவருடைய கலை இலக்கிய பண்பாடு வழிபாடு, அவர்களுடைய தொன்று தொட்ட வேளாண்மை, இதெல்லாம் காப்பாற்றப்படணும் தான். எனக்கு இதுவரை இருந்த கல்விக் கொள்கையை நீ வகுத்து கொடுத்தியா? இல்ல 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 உன் கல்விக் கொள்கையில ஒரு சிறப்பு சொல்லு. எட்டு வயசுல கல்வியிலேயே முதலிடத்துல இருக்கிற, உலகத்தில் முதலில் இருக்கிற தென்கொரியா எட்டு வயசுல பிள்ளைய ஒன்னா சேர்க்குது. நீ எட்டு வயசுல பொது தேர்வு எழுத சொல்ற. பத்தாப்பு பன்னெண்டாப்புல என் பிள்ளைய தோல்வியை தாங்காம செத்து போகுது. நீ எட்டாப்புல ஒரு தடவை எழுது, அஞ்சாப்புல ஒரு தடவை எழுது, எட்டாப்புல ஒரு தடவை எழுது, பத்தாப்புல ஒரு தடவை எழுதுங்கிற. இது என்ன என்ன கொள்கை? கல்வி பேர் அறிஞர்கள் சொல்றார்கள், அறிவார்ந்த பெருமக்களே சொல்றார்கள், இந்த புதிய கல்விக் கொள்கை நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்னு. நான் சொல்லல, ஒரு சிறப்பம்சம் சொல்ல அந்த கொள்கையை கேட்கலாம். இதுவரை இருந்த கல்விக் கொள்கையில என்ன பிரச்சனை? கொள்கையில் கொள்கை கொள்கை கல்வி எல்லாருக்கும் சரியா சமமா இருக்கா? கேந்திரிய வித்யாலயா, நவோதயா, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இருக்கிறது என் பள்ளிக்கூடத்தில் இருக்கா?
சொல்லுங்க. ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் ஒண்ணு. காவிரியில நதி ஏன் தண்ணி ஏன் தரமா இருக்குது? அதுக்கு பதில் இருக்கா? ஒரே கல்வி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு. எனக்கும் உனக்கும் ஒரே சுடுகாடு இருக்கா? இருக்கா? அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிற? புதிய கல்விக் கொள்கை
மது ஒழிப்புக்கு ஆதரவு தெரிவிக்கிறவர்கள்
பேர்ல தான் புதுசு இருக்கு, ஏதாவது புதுசு சொல்லு. அவன் பேசும்போது தாய்மொழி கல்வி, தாய்மொழி கல்விம்பா. யாரோட தாய்மொழி கல்வி? சமஸ்கிருதம் ஏன் வருது? மொழி வழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுல சமஸ்கிருதத்துக்கு பிரிக்கப்பட்ட மாநிலம் எத்தனை? எது எது எதுக்கு திருச்சி ஏர்போர்ட்ல, திருச்சி வானூர்தியத்துல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு ஏன் இருக்கு? ஏன் இருக்கு? இதுதான் அந்த கட்டாய மொழி திணிப்பு. புதிய கல்விக் கொள்கையில சமஸ்கிருதம் இந்தி இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்புறம்
ஆனா இப்ப செல்- ஆனா இப்ப வந்து செல்வ பெருந்தகை சொன்னாரு, சரியான காவல்துறை பங்களிப்பு கொடுக்கல அப்படின்னு. நீங்களும் அதை
அந்த கருத்தை அந்த கருத்தை நான் காவல்துறையை மதிக்கிறேன். ஆனா மேலதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஒழுங்கான அந்த முறைப்படுத்தல் கிடையாது. அது எங்க அண்ணன் செல்வ பிறந்த கருத்தை நான் மதிக்கிறேன், ஏற்கிறேன். நீ கேட்டே இருந்தீங்கன்னா மத்தவங்க கும்பிடணும்ல, சொல்லு சட்டு.
தொடர்ந்து தமிழ் சீமான் அவர்கள் வந்து பெண்கள் வைத்த குறிப்பிட்ட ஒரு தமிழ் குடிகளான தேவேந்திரன் படுகொலை செய்யும் போது அண்ணன் வந்து கண்டனம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி மக்கள் மத்தியில எழுப்புது.
எந்த இடத்துல எங்க படுகொலை?
அதான் தென் மாவட்டங்கள்ல நடந்தது.
ஏய், கண்டிக்கலன்னு நீ சொன்னா இப்படி கண்டிச்சு அறிக்கை கொடுத்து அதை என்னைய கண்டிச்சு அறிக்கை வர்றதெல்லாம் நீ பாக்குறது இல்லையா? போப்பா.
பார்க்கலையா? பார்க்கலையா?
அடி, அடி, அடி.